அன்பார்ந்த ஞான ஒளி யூடியூப் சேனல் நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். இந்த பதிவில் துலாம் ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சி பலன், குரு பெயர்ச்சி பலன் இந்த பதிவில் பலன்கள் காண்போம். வருகின்ற குரோதி வருடம் சித்திரை மாதம் ஒன்பதாம் தேதி வாக்கிய பஞ்சாங்கப்படி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு குரு பகவான் பெயர்ச்சியாகிறார். இந்த இரண்டு கிரக பெயர்ச்சிகளும் துலாம் ராசி என்பவர்களுக்கு நல்ல மாற்றங்களை கொடுக்க போகிறது. விபரீத ராஜயோகத்தை, சில நன்மைகளை உடனுக்குடன் துலாம் ராசி என்பவர்களுக்கு கொடுக்க போகிறது. தொழில் வேலையில் தொடர்ந்து வருமானங்கள் பெற இந்த பரிகாரம் முன்னோர்கள் காலங்காலமாக கடைபிடித்து கொண்டிருக்கக்கூடிய எளிய பரிகாரத்தை துலாம் ராசி அன்பர்கள் செய்யுங்க. இந்த சித்திரை மாதமே செய்யுங்க. உங்களுக்கு வந்து தொடர்ச்சியாக தொழில் வேலையில் நல்ல வருமானங்கள் வந்து கொண்டே இருக்கும். காலங்காலமாக முன்னோர்கள் கிராமப்புறங்களில் இருக்கக்கூடிய பெரியோர்கள் கடைபிடிக்கக்கூடிய பரிகாரம். இந்த பரிகாரத்தை செய்யும்போது துலாம் ராசி என்பவர்களுக்கு அஷ்டம குருவின் அவஸ்தைகள் குறையும். கிராமப்புறங்களிலும் சரி நகர்ப்புறங்களிலும் சரி அரச மரத்தடியில் பிள்ளையார் இருப்பார். ஆறு, குளம், ஏரி, குட்டை, ஊர் மத்தியில், ஊர் ஓரத்தில் அரச மரத்தடியில் பிள்ளையார் இருப்பார். ஒரு குடம் நீர் கொண்டு போய் அரச மரத்தடியில் ஊற்றி பிள்ளையாருக்கு பூ, பழம், தேங்காய், ஊதுபத்தி, கற்பூர ஆராதனை காட்டி ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி பிள்ளையாரையும் அரச மரத்தையும் ஒம்பது நவகிரகங்களில் ஏழு கிரகங்கள் வலப்புறமாகவும் இரண்டு கிரகங்கள் இடப்புறமாகவும் சஞ்சாரம் செய்கிறது. அது மாதிரி வலப்புறமாக ஏழு சுற்றும் இடப்புறமாக இரண்டு சுற்றும் சுற்றி வந்தால் எப்பேற்பட்ட பிரச்சனை இருந்தாலும், எவ்வளவு தடை தாமதங்கள் குடும்பத்தில் இருந்தாலும், கல்யாண தடையோ புத்திர தடையோ வேலை தொழில் வருமான குறைபாடோ சண்டை சச்சரவுகள், பகையாளி எதிரிகள் தொல்லை, இப்படி வந்து எவ்வளோ குறைபாடுகள் இருந்தாலும் அரச மரத்தை சுற்றி வரும்போது அந்த தோஷங்கள் எல்லாம் நிவர்த்தி ஆகும். வாரத்தில் ஏழு நாட்கள், இந்த ஏழு நாட்களும் ஒவ்வொரு நாட்களும் ஒவ்வொரு மாதிரியான பலன்களை நம்ம குடும்பத்தில் இருக்கக்கூடிய தடையை விலக்கக்கூடிய அமைப்பில் உண்டு. திங்கட்கிழமை அரச மரத்தை வலம் வரும்போது வீட்டில் மங்கள காரியங்கள் எந்த தடையும் இல்லாமல் மிக சிறப்பாக நடக்கும். செவ்வாய்க்கிழமை அரச மரத்தை வலம் வரும்போது ஜாதகத்தில் உள்ள செவ்வாய் தோஷம் நிவர்த்தி ஆகும். அண்ணன் தம்பி ஒற்றுமை மேலோங்கும். நிலபுல சொத்துக்கள் வழியாக வழக்கு வில்லங்கம் கோர்ட்டு கேஸ் இருந்துச்சுன்னா அதெல்லாம் நீங்கும். வீடு மனை நிலம் சொத்துக்கள் வாங்க வாய்ப்பு உண்டு. புதன்கிழமை அரச மரத்தை வலம் வந்தால் வியாபாரம் பன்மடங்கு லாபங்களை கொடுக்கும். சுய புத்தி நன்றாக வேலை செய்யும். கம்சன், புரோகர், நிலத்தரகர்கள் ஜொலிக்கலாம். நரம்பு தளர்ச்சி சரியாகும். வியாழக்கிழமை அரச மரத்தை சுற்றி வந்தால் தடைப்பட்ட கல்வி மீண்டும் தொடரலாம். கல்வியில் சாதனை புரியலாம். திருமணம் நடக்கும். புத்திர பேறு கிடைக்கும். நகை ஆபரணம் எடுக்கலாம். பெருமானம் சம்பாதிக்கக்கூடிய வாய்ப்பு வியாழக்கிழமை அரச மரத்தை சுற்றி வரும்போது ஏற்படும். வெள்ளிக்கிழமை அரச மரத்தை சுற்றி வந்தால் சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். ஆடை ஆபரணம், வெள்ளி நகை, நல்ல வீடு, சொகுசான வாழ்க்கை, சுகபோக வாழ்க்கை வெள்ளிக்கிழமை அரச மரத்தை சுற்றி வரும்போது கிடைக்கும். சனிக்கிழமை அரச மரத்தை சுற்றி வந்தால் நல்ல வேலை, நல்ல தொழில், தரித்திரம் விலகி தொழில் வேலையில் நல்ல வருமானங்களை பெறலாம். பேடை செய்வனை கெட்ட சக்திகள் நம்மை விட்டு அகலும். ஞாயிற்றுக்கிழமை அரச மரத்தை சுற்றி வந்தால் தீராத நோய் தீரும். அரசு காரியங்கள் மூலம் நற்பலன்கள் உண்டு. தந்தை வழியில் ஆதரவு உண்டு. பெயர் புகழ் மதிப்பு மரியாதை கிடைக்கும். வாரத்தில் ஏழு நாட்களும் உங்களுக்கு வந்து எந்த நாள் சௌகரியப்படுறதோ அந்த நாள் வந்து காலை ஆறு மணிக்குள் மாலை ஆறு மணிக்குள் ஒரு குடம் நீர் கொண்டு போய் அரச மரத்தடியில் ஊற்றி பிள்ளையாருக்கு பூ பழம் தேங்காய் ஊதுபத்தி கற்பூரம் தீபாராதனை காட்டி ஒரு நல்லெண்ணெய் தீபம் ஏற்றி வைத்து ஏழு சுற்று வலப்புறமாகவும் இரண்டு சுற்று இடப்புறமாகவும் சுற்றி பிள்ளையாரை வணங்கிவிட்டு வாருங்கள். தொடர்ச்சியாக நீங்கள் செல்லக்கூடிய நாளில் அடுத்த வாரம் அதே நாளில், அதற்கு அடுத்த வாரம் அதே நாளில் ஒரு மூன்று வாரம் இந்த பரிகாரத்தை செய்யுங்க. துலாம் ராசி அன்பர்களுக்கு தொல்லைகள் நீங்கும். உங்களுடைய வேலை தொழில் வந்து அடுத்தடுத்து தடையில்லாமல் வருமானங்கள் பெற்றுக்கொண்டே இருக்கலாம். இது வந்து காலங்காலமாக முன்னோர்கள் வந்து கடைபிடிக்கக்கூடிய ஒரு எளிய பரிகாரம். இதற்கு வந்து பெரிய அளவு செலவுகள் தேவையில்லை. துலாம் ராசி அன்பர்கள் இந்த பரிகாரத்தை செய்து பலனடையுங்கள்.
சித்திரை மாதம் ஒன்பதாம் தேதி கும்பராசியிலிருந்து மீனராசிக்கு செவ்வாய் பகவான் பெயர்ச்சியாகிறார். ஒரு நாற்பத்தி ஐந்து நாட்களாக சனியுடன் செவ்வாய் கூட்டணி சேர்ந்து கிரக யுத்தத்தில் துலாம் ராசிக்கு ஐந்தாவது வீட்டிலே சஞ்சாரம் செய்தார். எதிர்வரக்கூடிய ஒரு முப்பத்தி எட்டு நாட்கள், அதாவது வைகாசி மாதம் பதினெட்டாம் தேதி வரை ராகுவுடன் கூட்டணி சேர்ந்து செவ்வாய் தோஷமாக சஞ்சாரம் செய்வார். துலாம் ராசிக்கு ஆறாவது வீட்டிலே செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது லட்சுமி கடாட்சம். ஏற்கனவே ராகு பகவான் ஆறாம் வீட்டில் சஞ்சாரம் செய்து கொண்டிருக்கிறார். ராகுவாலும் நல்ல யோகம் உண்டு. தற்போது பெயர்ச்சியாகக்கூடிய செவ்வாயாலும் துலாம் ராசி என்பதற்கு யோகம் உண்டு. கலத்தரக்காரகன் தனம் வாக்கு குடும்பத்திற்கும் ஏழாம் இடமான கலத்தரத்திற்கும் அதிபதியானவர் ஆறாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது திருமணம் ஆனவர்களுக்கு கணவரோ மனைவியோ வேறிடம் குடும்பத்தை விட்டு வேலை விஷயமா தொழில் விஷயமா வேறிடம் செல்லக்கூடிய நிலை கூட அடுத்த முப்பத்தி எட்டு நாட்கள் துலாம் ராசி என்பதற்கு ஏற்படும். கணவர் வழியிலோ மனைவி வழியிலோ கடன் காட்சி வாங்கி சுப செலவுகள் செய்யக்கூடிய நிலை ஏற்படும். ஏற்கனவே கடன் காட்சி இருந்துச்சுன்னா, கடன் அதிகமாக இருந்துச்சுன்னா கடனை கட்டக்கூடிய நிலை எதிர்வரக்கூடிய முப்பத்தி எட்டு நாட்கள் உண்டு. வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு உயர் பதவி, கூடுதல் சம்பளம், பிரமோஷன், இடம் மாற்றம் எதிர்பார்க்கலாம். ஆறாம் வீட்டில் செவ்வாய் பகவான் சஞ்சாரம் செய்யும்போது பகை ஒடுங்கும், நோய் அகலும். பெரும்பாலும் உங்களுடைய அண்ணன் தம்பியிடம், உடன் பிறந்தவர்களிடம் கொஞ்சம் சண்டை சச்சரவு இல்லாமல் துலாம் ராசி என்பவர்கள் பார்த்து கொள்ள வேண்டும். கோர்ட்டில் கேஸு வழக்கு வில்லங்கம் சட்ட சிக்கல் இருந்துச்சுன்னா எதிர்வரக்கூடிய முப்பத்தி எட்டு நாட்கள் தீர்வதற்கான வாய்ப்புகள் துலாம் ராசி அன்பர்களுக்கு உண்டு. எதிர்வரக்கூடிய முப்பத்தி எட்டு நாட்கள் பனிரெண்டாவது வீட்டை செவ்வாய் பகவான் பதிவு செய்யும்போது அங்கே வந்து கேது அமர்ந்திருக்கிறார். வெளியூர் வெளியிடம் வெளிநாடுகள் சார்ந்த தொடர்புகள், வெளிநாடு மூலம் பணம் துளாராசி என்பவர்களுக்கு கிடைப்பதற்கான வாய்ப்பு உண்டு. முன்னோர்களுடைய ஆசீர்வாதம் கிடைக்கும். செவ்வாய் பகவானுடைய எட்டாம் பார்வை துளாராசியின் மேல் விழுகிறது. நோய் நொடி தொந்தரவுகள் அகலும். உடல் ஆரோக்கியம் மேம்படும். வேகமாக சுறுசுறுப்பாக செயல்படக்கூடிய அமைப்பு துளாராசி என்பவர்களுக்கு உண்டு. செவ்வாய் பகவானுடைய நான்காம் பார்வை துளாராசிக்கு பாக்கியஸ்தானத்தின் மேல் விழுகிறது. ஒன்பதாவது வீட்டிற்கு செவ்வாய் பார்வை விழும்போது தந்தை மகனுக்குள் ஏற்பட்ட கருத்து வேறுபாடுகள் நீங்கும். தந்தையால் துளாராசி என்பவர்களுக்கு ஆதரவு உண்டு. ஆறாவது வீட்டிலே தனஸ்தானாதிபதி சஞ்சாரம் செய்யும்போது எதிர்வரக்கூடிய ஒரு முப்பத்தி எட்டு நாட்கள் துலா ராசி அன்பர்கள் கல்யாண காரியம் சுபகாரியங்களுக்கு கடன் வாங்கி சுப செலவுகள் சுபகாரியங்கள் செய்யக்கூடிய வாய்ப்புகள் துலா ராசி அன்பர்களுக்கு செவ்வாய் பெயர்ச்சியின் மூலம் ஏற்படுகிறது. விவசாயம், மண்மனை, மாடு, யூனிஃபார்ம் வேலையில் இருக்கக்கூடியவர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஒரு முப்பத்தி எட்டு நாட்கள் துலா ராசி அன்பர்களுக்கு சிறப்பு. சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி குருபகவான் மேச ராசியிலிருந்து ரிஷபராசிக்கு பெயர்ச்சியாகிறார்.
துலாம் ராசி என்பவர்களுக்கு அஷ்டம குரு. துலாம் ராசிக்கு மூன்றாவது வீட்டிற்கும் ஆறாவது வீட்டிற்கும் அதிபதியானவர் எட்டாவது வீட்டிலே அடுத்த ஓராண்டு காலம் சஞ்சாரம் செய்வார். இது வந்து விபரீத ராஜயோகம். எதிர்பாராத பண வரத்து துலா ராசி அன்பர்களுக்கு உண்டு. வீடு மாற்றம், இடமாற்றம், தேவையில்லாத கடன் காட்சிகளை ஏற்படுத்தி கொள்ளாதீர்கள். உங்கள் தகுதிக்கு மீறி நீங்கள் வந்து செலவு செய்வதை சித்திரை மாதம் பதினெட்டாம் தேதி முதல் துலா ராசி என்பர்கள் கவனத்தில் கொள்ள வேண்டும். மூன்று கூடியவர் எட்டாம் வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது தைரியமான முடிவுகள் எடுக்கும்போது, சுய முடிவுகள் எடுக்கும்போது உடன் பிறந்தவர்கள், பெற்றோர்கள், குடும்ப நபர்களுடைய ஆதரவுடன் ஒரு முடிவு எடுக்க வேண்டும். அது உங்களுக்கு வந்து வெற்றியை தரும். ஆறாம் வீட்டின் அதிபதி எட்டாவது வீட்டில் சஞ்சாரம் செய்யும்போது புதையல், லாட்ரி, ரேஸு, திடீர் அதிர்ஷ்டங்கள் துளாராசி என்பவர்களுக்கு வருவதற்கான வாய்ப்புண்டு. கடன் கட்டலாம். நோய் நொடி தொந்தரவுகள் அகலும். பகை எதிர்ப்புகளுடைய தொந்தரவுகள் துளாராசி என்பவர்களுக்கு எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் நீங்கும். அஷ்டமத்திலே குருபகவான் அமர்ந்து விரயத்தை பாரி செய்வார். வெளிநாடுகள் சார்ந்த யோகம், வெளிநாடு பணம் துளாராசி என்பவர்களுக்கு வரும். படுத்தால் நன்றாக தூக்கம் வரும். கடந்த ஓராண்டு காலம் தூங்காமல் ஓய்வில்லாமல் ஓடி ஆடி உழைத்து கொண்டிருந்தீர்கள். எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் நல்லா உறங்கி ஓய்வெடுக்கக்கூடிய வாய்ப்புகளும் துலா ராசி என்பவர்களுக்கு உண்டு. நீண்ட தூர யாத்திரை, கோயில் குளங்களுக்கு சென்று வரக்கூடிய வாய்ப்புகள் உண்டு. குருபகவானுடைய நேர் ஏழாம் பார்வை இரண்டாவது வீட்டின் மேல் விழும்போது குடும்பம் சுபிட்சம். கணவன் மனைவிக்குள் நல்லா அந்நியோன்யம் பிரியும் அதிகரிக்கும். உங்களால் குடும்ப நபர்களுக்கு பெரும் ஆதாய தனயோகம் உண்டு. உங்கள் பேச்சு எப்பாடுபட்டாவது மற்றவர்களுக்கு கொடுத்த வாக்கை துலா ராசி அன்பர்கள் காப்பாற்றுவீர்கள். குருபகவானுடைய ஒன்பதாம் பார்வை துலா ராசிக்கு நான்காவது வீட்டின் மேல் விழும்போது வீடு, மனை, நிலம், மாடு, வண்டி வாகனங்கள் வாங்கக்கூடிய வாய்ப்பு உண்டு. தாயார் உடல் ஆரோக்கியம் மிக சிறப்பாக இருக்கும். சுகபோக வாழ்க்கை துளாராசி என்பவர்களுக்கு அமையும். ஒரு சிலர் வந்து நல்ல வீடு கட்டலாம், வண்டி வாகனங்கள் வாங்கலாம், அதற்குண்டான வாய்ப்பு உண்டு. விவசாயம் செய்து கொண்டிருப்பவர்களுக்கு போட்ட விதை முளைக்கும். பெரும்பாலும் பணப்பயிர் பண்ணுறேன் அப்படின்னு அதிக முட்டுவலி செலவு பண்ணாதீங்க. அன்றாட பயிர் செய்து கொண்டிருக்கக்கூடிய பயிரையே செய்யுங்க. அதே உங்களுக்கு நல்ல மகசூலை கொடுக்கும். எதிர்வரக்கூடிய ஓராண்டு காலம் படித்து கொண்டிருக்கக்கூடிய இளைஞர்கள் நன்றாக படித்து கல்வியில் சாதனை புரியக்கூடிய அமைப்பு துலா ராசி அன்பர்களுக்கு உண்டு. அஷ்டமத்திலே அமரக்கூடிய குரு துலா ராசி என்பவர்களுக்கு விபரீத ராஜயோகத்தை கொடுப்பார்.
கோச்சாரத்திலே அஷ்டமத்திலே குருபகவான் சஞ்சாரம் செய்யும்போது உடல் ஆரோக்கியத்தில் கவனம் எடுத்துக்கொள்ள வேண்டும். வண்டி வாகனங்களில் செல்லும் பொழுது கொஞ்சம் பொறுமையாக போயிட்டு பொறுமையாக வீடு திரும்புவது துலா ராசி அன்பர்களுக்கு உகந்தது. இந்த காணொலியை பற்றி உங்களுடைய மேலான கருத்துக்களை நம்முடைய கமெண்ட் பாக்ஸில் பதிவு செய்யுங்கள். நம்முடைய ஞான ஒளி யூடியூப் சேனலை பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அன்பர்கள், இதுவரை சப்ஸ்கிரைப் செய்யாத அன்பர்கள் மறக்காமல் நம்முடைய சேனலை சப்ஸ்கிரைப் செய்து கூட இருக்கின்ற ஆல் பட்டனை அழுத்துங்க. தினந்தோறும் நம்முடைய சேனலில் ஜோதிட பலன்கள் பதிவிடப்படும். உடனுக்குடன் பார்த்து பயன்பெறுங்கள். நன்றி, வணக்கம்.